இப்போ நடந்துகிட்டு இருக்கிறது ஒரு மிகப்பெரிய அரசியல் போர்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய போராட்டமே நடந்துகிட்டு இருக்கீங்க. முதல்ல ஒரு டைம்லலாம் பார்த்தோம்னா அரசியலை பற்றி பேசுறதுக்கோ அரசியலை விமர்சனம் பண்ணுறதுக்கோ ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் தான் இருப்பாங்க. ஆனால் இப்போ நிறைய யங்ஸ்டர்ஸ் யூடியூப் மூலமாகவும் நேரடியாகவும் மேடைகளிலையும் நம்ம அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கிறோம். இதுவே வந்து அரசியலுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய வெற்றி. நீங்கள் எந்த கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும் அந்த கட்சியோடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க அவங்க வழியில் நீங்கள் நடக்கணும்னு நினைக்கிறீங்க, அது தவறு கிடையாது. அவங்கள வந்து கொள்கை தலைவராக எடுத்துக்கிறீங்க. அவங்க இன்னும் ஒரு சிலரை கொள்கை தலைவராக எடுத்திருக்கலாம். எல்லாமே நேர் வழியிலேயே போகணும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாதுல்ல, குறுக்க வளைஞ்சு கிளைஞ்சு போகும். ஆனால் இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. அரசியல்னா என்ன, சேவைனா என்ன, இந்த ரெண்டு விஷயம் தெரியாத நிறைய பேர் இருக்கீங்க. அரசியல் அப்படின்றது மக்களுடன் நின்று களமாடக்கூடிய ஒரு விஷயம்தான் அரசியல். மக்கள் போராட்டம் எங்கே நடந்தாலும் முதல் ஆளாக போய் நிற்கணும். மக்களுக்கான பிரச்சனைகளை காது கொடுத்து கேட்கணும். நம்ம அங்கே போய் அதற்கான வழிமுறைகளை செய்யணும். அரசியல் இதுதான். ஆனால் சேவை அப்படி கிடையாது. குழந்தைகளுக்கு நோட்புக், பேனா, பென்சில், ஸ்லேட்டு, கல்வி உதவித்தொகை இந்த மாதிரி நிறையா செய்யலாம். இப்போ சாப்பாடு கொடுக்கறது, அவங்களுக்கான தேவையான செலவுகளை நம்ம ஏற்றுக்கிறது. இந்த சேவைக்கும் அரசியலுக்கும் வேற வேற விஷயங்கள் இருக்கு. இதை ரெண்டையும் போட்டு குழப்பிக்க கூடாது மக்கள் எப்பயுமே. அது முக்கியமாக இளைஞர்கள். இது அரசியல். சேவை மட்டும் செஞ்சுக்கிட்டு இருந்தவங்களை அரசியலுக்குள்ள நம்ம கொண்டு வரணும்னு நினைச்சா அவங்களும் அந்த அரசியல்ல இறங்கி களமாடணும். ஏன் களமாடணும்? ஏன் அவங்க சேவை மட்டும் செஞ்சுட்டு அரசியலுக்கு வரக்கூடாதான்னு கேட்டா வரலாம். அதற்கான காலதாமதம் வேண்டும். எடுத்த உடனே நான் வந்து அரசியலுக்கு உள்ள நேரடியாக வந்துட்டேன்னு சொல்லிட்டு வர முடியாது. ஏன் இந்த காலதாமதம் எதற்காகன்னு கேட்டீங்கன்னா, காலதாமதம்ன்றது அவங்களுக்கு ஒரு அடிப்படையான விஷயங்களை சொல்லிக் கொடுக்கும். மக்களுடைய தேவைகள் என்ன, அவங்களுடைய போராட்டம் எதை பத்தி இருக்கு, அவங்க அறியாமையில இருக்காங்களா இல்லை படிப்பறிவோட செயல்படுறாங்களா, ஒரு இடத்துல ஒரு போராட்டம் நடக்குதுன்னா அதை எப்படி தீர்த்து வைக்கலாம், அதை அரசாங்கத்துக்கிட்ட எப்படி முன்னெடுத்து கொண்டு போகலாம், இதுதான் அரசியல் களமாடுதல். இந்த அரசியல் களமாடுதல் இதற்காகத்தான் காலதாமதம் எடுத்துக்கணும்னு சொல்றது. ஒரு குறிப்பிட்ட ஒரு 5 வருஷமோ 10 வருஷமோ நம்ம மக்களுடைய நின்றோம்னா இந்த அரசியல் களமாடுதல் கண்டிப்பா வேணுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வேண்டும். இன்னைக்கு இருக்கிற எல்லா அரசியல்வாதிகளும் அவங்க ஊழல்வாதியா இருந்தா கூட எடுத்த உடனே அவங்க அரசியலுக்குள்ள வந்து நம்ம ஒரு பெரிய லெவல்லாம் இருக்கல. அவங்களும் ஒரு சில இடங்கள்ல களம் ஆடி இருப்பாங்க, மக்களை சந்திச்சிருப்பாங்க. அவங்க ஆரம்பத்துல வரும்போதும் கொஞ்சம் கூட்டம் கூடியிருக்கலாம். அப்புறம் நாளாக நாளாக அதே பழக்கமாயிரும்.
இதைத்தான் இன்னைக்கு இருக்கிற அரசியல்வாதிகளை செய்ய சொல்றாங்க மக்கள். ஆனா மக்கள்ல பாதி பேர் என்ன பண்றாங்கன்னா, ஒருத்தருடைய ரசிகராக இருக்கும் பொழுது அவர் கையசைச்சாலும் கைத்தட்டு விழுகும், அவர் நடந்தாலும் கைத்தட்டு விழுகும், சிரிச்சாலும் கைத்தட்டு விழுகும், அவரை பார்த்தா போதும் எங்களுக்கு, அவர்கிட்ட கை கொடுத்து பேசிட்டோம்னா போதும், ஒரு வார்த்தை பக்கத்துல இருந்து ஒரு போட்டோ எடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரசிகர்கள் இருப்பாங்க. இந்த ரசிகர்களுக்கு வந்து அரசியல் புரிதல் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா பாதி பேருக்கு இருக்கும். அந்த பாதி பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, சார் அவர் வந்து எங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ஆட்கள், ஆனா அவரை வந்து நாங்க தலைவராக எடுத்துக்கிட்டாலும் அரசியல் தலைவரை நாங்க ஏத்துக்க மாட்டோம். அவர் வந்து இன்னும் கொஞ்ச நாள் அரசியல்ல இருந்து மக்களுக்கு தேவையான விஷயத்தை எடுத்து பேசி அதுக்காக நின்றாருன்னா நாங்க அவருக்கு ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாதி பேர் ஒதுங்கிடுவாங்க. அந்த மீதி பேர் அவர் வந்தா போதும் எங்களுக்கு, நாங்க அவருக்கு தான் ஓட்டு போடுவோம், அவர் தான் சிஎம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுடைய மனநிலையில நம்மளும் கொஞ்சம் பொறுமையா தான் பார்க்கணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து இன்னும் அரசியல் புரிதல் வரல. இப்ப என் கையிலேயோ இல்ல உங்க கையிலேயோ ஒரு 1 லட்ச ரூபாய் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த 1 லட்ச ரூபாய் என்ன பண்ணணும்னு தெரிஞ்சிருந்து நம்ம பண்ணணும்னா தான் அந்த பணம் ப்ராப்பரான செலவாகவும் இருக்கும், நம்மளுக்கு பயனுள்ளதாகவும் இருக்கும். இப்ப சும்மா ஊரை சுத்திக்கிட்டு இருக்க ஒருத்தனை கூப்பிட்டு நம்ம கையில பணத்தை கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்க, அவன் என்ன பண்ணுவான்? அப்படியே டக்கு டக்குன்னு சரக்கு அடிக்க, ஊரை சுத்த, வண்டிக்கு பெட்ரோல் போட, எங்கிட்டாவது போக வர ஒரு நாள்லயே கூட அந்த 1 லட்ச ரூபாய் தீக்கிறதுக்கான வழி இருக்கு. இந்த மனநிலையில தான் இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் பாதி பேர் இருக்காங்க. ஏன் இப்படி சொல்றேன் அப்படின்னா, இப்ப என்னுடைய ஓட்டு இந்த 1 லட்ச ரூபாய்க்கு மதிப்புன்னு வச்சுக்கோங்க. ஓட்டுக்கு மதிப்பு கிடையாது, ஆனாலும் உங்களுக்காக எடுத்துக்காட்டுக்கு நான் சொல்றேன். என்னுடைய ஓட்டுக்கு ஒரு 1 லட்ச ரூபாய் மதிப்பு அப்படின்னா, இந்த ஓட்டை நான் யாருக்கு கொடுக்கணும்? அரசியல் களமாடுனவங்களுக்கா, இல்ல புதுசா வந்திருக்க அரசியல்வாதிக்கா, இல்ல ஏற்கனவே இருக்க அரசியல்வாதிகளுக்கா? ஏன் கொடுக்கணும், எதுக்காக கொடுக்கணும்? அவங்களுக்காக இதை நான் அந்த ஓட்டை நான் கொடுத்தேன்னா அவங்க நாளைக்கு எனக்கும் என்னுடைய தலைமுறைக்கும் என்னுடைய உடன்பிறவா சகோதர சகோதரிகளுக்கும் என்ன செய்வாங்க அப்படின்றத நான் யோசிக்கணும். இது வரைக்கும் அவங்க செஞ்சிருக்கதையும் நான் எடுத்து பார்க்கணும். அப்ப எடுத்து பார்த்துட்டு ABCD 4 தலைவர்கள் இருக்காங்கன்னா இந்த 4 தலைவர்கள்ல நான் ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கணும். அந்த தலைவர் நாளைக்கு என்னுடைய பின்னாடி வர ஜென்ரேஷனை வந்து பாதுகாப்பாரா அப்படின்றதையும் நான் பார்க்கணும். இதுதான் அரசியல் முன்னோக்கு. அப்போ அவருக்கு நான் ஓட்டு போடுவேன். ஆனா எனக்கு 18 வயசு ஆயிருச்சு, என் கையில ஓட்டு வந்துருச்சு, என்னுடைய தலைவர் வந்திருக்காரு, என்னுடைய தலைவர் வந்திருக்காருன்னா நான் அவருக்கு தீவிர ரசிகர், அவருக்கு நான் போன இந்த ஓட்டை போட்டுருவேன்ட்டு போறீங்க பாத்தீங்களா? அப்படி ஆட்கள் கொஞ்சம் நிதானமா யோசிங்க. ஏன்னா இந்த ஓட்டை நம்ம இவருக்கு போடுறோம், அவரும் பேசுறாரு, அரசியல் பேசுறாரு, ஆனா அரசியல்ல களமாடி இருக்காரா, களம் ஆடுவாரா, நிப்பாரா, இந்த மாதிரியான விஷயங்களை யோசிச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம ஓட்டு போடணும். அரசியல் களமாடுதல் சாதாரண விஷயம் கிடையாது. ஓப்பனா சொல்லணும்னா இன்னைக்கு நம்ம பார்க்கும்போது எத்தனை நடிகர்கள் அரசியலுக்கு வந்திருக்காங்க, கட்சி தொடங்கியிருக்காங்க, எல்லா கட்சியுமே இன்னைக்கு மூடப்பட்டுருச்சு. ஓப்பனா சொல்லணும்னா ஒரு சில கட்சிகள் அடகு வைக்கப்பட்டுருச்சு, சில கட்சிகள்லாம் எங்க இருந்துச்சு, யார் ஆரம்பிச்சான்னு யாருக்குமே தெரியாது.
சிலம்பரசன் அவங்களுடைய அப்பா அவங்க எல்லாருக்குமே தெரியும், அவரும் கட்சி வச்சிருந்திருக்காரு. முருங்கக்கா பாக்யராஜ் சார் அவரும் கட்சி ஓபன் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் சொன்னா நிறைய பேருக்கு தெரியாது, இவங்களாம் கட்சி ஓபன் பண்ணாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். இதே மாதிரிதான் இப்ப கமலஹாசன் சார் ஓபன் பண்ண கட்சிலாம் இப்ப திருப்பியும் திமுக தான் இருக்காங்க. இது எதுக்காக சொல்ல வேண்டியிருக்கு அப்படின்னா, இப்ப நிறைய பேர் கேட்கிற கேள்வி ஒண்ணு, ரசிகர்ன்ற ஒரு காரணத்துக்காண்டி ஓட்டு போட போறீங்களா, இல்ல நல்ல தலைவர்ன்ற ஒரு காரணத்துக்காண்டி ஓட்டு போட போறீங்களா, இல்ல அவர் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல நான் அவருக்கு தான் ஓட்டு போடுவேன்னு சொல்லி போடுறீங்களா? இதுதான் எனக்கு ஒரு கேள்வியா இருக்கு. இன்னைக்கு வேணும்னா இந்த கட்சியில இருக்கும் பொழுது இந்த கட்சியவோ இந்த கட்சிக்காரங்க அந்த கட்சியவோ எதிரும் புதிருமா இருக்கலாம். ஆனா ஒரு விஷயம் நல்லா யோசிச்சுக்கோங்க, எல்லாருமே தமிழர்கள். இந்த ஒரு மனநிலையை மட்டும் வச்சுக்கோங்க. இப்போ அந்த கட்சியில் இருக்கவங்க கூட ஒரு தடவை ஒரு மீட்டிங்கில் அந்த NDTV reporter மேலே துண்டெல்லாம் போட்டு இழுத்ததெல்லாம் பார்த்துருப்பீங்க. இதை வந்து மற்ற மாநிலத்தில் இருக்கவங்கலாம் ஒரு வீடியோவை பதிவு செஞ்சு அதுக்கு ஒரு பேர் வச்சு இதெல்லாம் எதை குறிக்குதுன்னு நினைக்கிறீங்க? அறியாமை. நம்ம நிற்கும் பொழுது நம்ம பக்கத்தில் ஒரு நபர் கிராஸ் பண்ணுறாங்க, அவங்க வந்து ஒரு பெரிய பாப்புலரான பார்ட்டியாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுடைய ஒப்புதல் இல்லாமல் நம்ம அவங்கள்ட்ட செல்ஃபி எடுக்கக்கூடாது, நெருங்கக்கூடாது. இதுதான் ஒரு தனி மனித ஒழுக்கம். சார் ஒரு நிமிஷம் உங்களோட ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமான்னு கேட்டுட்டு கிட்டக்க போய் எடுக்கிறது வேற, திருட்டுன்னு ஓடி போய் அவருடைய கையை பிடிச்சிட்டோ அவரை கட்டி பிடிச்சிக்கிட்டோ நம்ம செல்ஃபி எடுக்க முயற்சி பண்ணுறது வேற. இதை வந்து ரெண்டு வகையில் பார்க்கலாம். ஒன்று ஒழுக்கம், இன்னொன்று வந்து ஆசை. என்னுடைய தலைவரை நான் பார்த்துட்டேன், என்னுடைய தலைவனை நான் பார்த்துட்டேன்ற ஓட்டம் ஒன்று இருக்கும். இன்றைய இளைஞர்கள் ஆண் பெண் இருவருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது ஒரு கட்சி பின்னாடி போங்க. அது எந்த கட்சியாக வேணாலும் இருக்கட்டும், எந்த தலைவராக வேணாலும் இருக்கட்டும், பின்னாடி போங்க. அவங்களுடைய கொள்கைகளை தெரிஞ்சுக்கோங்க, அவங்க செய்கிற செயல்பாடுகளை தெரிஞ்சுக்கோங்க, அவங்க மக்கள்கிட்ட எப்படி அணுகுறாங்க, மக்கள் அவங்கள எப்படி பார்க்குறாங்கன்றதை பார்த்துக்கோங்க. அந்த கட்சியில் இருக்கலாமா இல்லை இடம் மாற்றம் செய்யலாமா அப்படின்றத பாருங்க. இந்த கட்சிக்குள்ள வந்துட்டோம், இந்த கட்சியிலேயே நம்ம பயணிக்கணும் அப்படின்றத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க ஆளுங்கட்சியாக இருக்கட்டும் எதிர்கட்சியாக இருக்கட்டும், இந்த கட்சியில் இருந்த எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் அந்த கட்சியில் இல்லை, எதிர்கட்சியில் இருக்காங்க. எதிர்கட்சியில் இருந்த எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் இங்கே இருக்காங்க. கேட்டால் என்ன சொல்லுவாங்கன்னா, எங்களுக்கு அந்த கட்சியோட கொள்கை பிடிக்கல, செயல்பாடுகள் பிடிக்கல, இங்கே வந்துட்டோம் அப்படின்வாங்க. இது இங்கே கேட்டிங்கன்னாலும் இதே தான் சொல்லுவாங்க. எதுக்காக இந்த மாற்றம்? பணத்துக்காக கூட இருக்கலாம், இல்லை கொள்கைக்காண்டி கூட இருக்கலாம். அதே தான், நீங்கள் பணத்துக்காக மாற வேணாம், கொள்கைக்காண்டி கண்டிப்பாக மாறிடுங்க. என் தலைவனை எனக்கு பிடிக்கும், அவரை ஒரு ரசிகராகவும் பிடிக்கும், தலைவராகவும் பிடிக்கும், அவருக்காண்டி நான் நிற்பேன் அப்படின்றத விட அவருடைய கொள்கைக்காகவும் அவர் செய்கிற செயல்களுக்காகவும் நான் நிற்கிறேன் அப்படின்றதான் எனக்கு பெருமையாக இருக்கும். உங்களுக்கும் அந்த பெருமை வேணும்னா ஒவ்வொரு கட்சியையும் ஆராயிங்க. எந்த கட்சி நல்ல கட்சியோ அந்த கட்சிக்கு வாக்களிங்க. அழகை பார்த்தோ அறிவை பார்த்தோ செயல்பாடுகளை பார்த்தோ இல்லை விளம்பரத்தை வச்சோ யாருக்கும் ஓட்டு போடாதீங்க. சிந்திங்க, ஃபஸ்ட்டு சிந்திங்க. செயல் சரியா, நடைமுறை சரியா, களமாடுறாங்களா, அதெல்லாம் பார்த்துட்டு ஓட்டு போடுங்க. உட்கட்சி பூசல் மாதிரி நம்ம எல்லாம் அடிச்சுட்டு கிடந்தோம்னா நல்லா இருக்காது. ஏன்னா ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு தொக்குன்னுவாங்க. ஸோ எல்லாரும் ஒற்றுமையாக இருங்க. எந்த கட்சியை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, இளைஞர்கள் எல்லாருமே ஒற்றுமையாக இருங்க.